பல பிரபலமான உணவு கடைகளில் தயாரிக்கும் உணவுகளை எப்படி தயாரிக்கின்றனர் என்பதனை மிகவும் ரகசியமாக வைத்திருப்பார்கள். அந்த ரகசியமான தயாரிக்கும் முறையில் சில நல்ல விடயங்களும் பல கெட்ட விடயங்களும் உள்ளன. இவற்றையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் திரும்ப அந்த உணவுகளை வாங்குவதற்கு மனமே வராது. அப்படிப்பட்ட பத்து உணவுகளை தயாரிக்கும் முறை பற்றித்தான் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம்கள் பெரும்பாலும் பலவிதமான பிளேவர்களில் வருவது உண்டு. அதிலும் குறிப்பாக வெண்ணிலா மற்றும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்கள் மக்கள் பெரிதும் விரும்பி உண்பார்கள். பொதுவாக ஐஸ்கிரீம்கள் பால் மற்றும் சர்க்கரை போன்ற பொருட்களால் உருவாக்கப்படுபவை. ஆனால் வெண்ணிலா மற்றும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்களில் காஸ்டோரியம் எனும் பொருள் சேர்க்கப்படுகிறதாம். இது பீவர் எனப்படும் நீர்நாயின் கழிவில் இருந்து எடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வெண்ணிலா பிளேவர் கொண்ட பல அழகு சாதன பொருட்களிலும் இந்த வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுகிறது. பியர். உலகில் தண்ணீர் மற்றும் டீக்கு பிறகு பலர் அதிக அளவில் குடிக்கும் ஒரு பானம் என்றால் அது பியர் தான். பொதுவாக பியர்களில் செடிகள் நன்றாக அரைக்கப்பட்டு அதில் ஒரு சில நொதித்தலுக்கு உண்டான வேதிப்பொருளையும் சேர்க்கின்றனர். அது மட்டுமல்லாமல் மீனின் சிறுநீர் பையையும் அதோடு சேர்க்கின்றனராம். இந்த சிறுநீர் பையால் தான் பீர் மிக தெளிவாகவும் பார்ப்பதற்கு கண்ணாடி போன்றும் உள்ளதாம். இதெல்லாம் உடலுக்கு அதிக தீங்கு விளைவிக்கக்கூடியது. Red candies. உலகின் பல மக்களுக்கு பிடித்தமான மிட்டாய் என்றால் அது ரெட் கேண்டி தான். இந்த ரெட் கேண்டிக்கள் தேன் மற்றும் சர்க்கரையோடு பல பொருட்களை சேர்த்து உருவாக்குகின்றனர். ஆனால் இந்த அளவுக்கு அடர்த்தியான சிவப்பு நிறத்திற்கான காரணம் இதில் சேர்க்கப்படும் கார்மைன் எனும் ஒரு வேதிப்பொருளாகும். இந்த வேதிப்பொருளானது வண்டுகளின் ரத்தத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. ஒரு பவுண்ட் கார்மைன் தயாரிக்க எழுபதாயிரம் வண்டுகள் தேவைப்படுகிறதாம். இந்த கார்மைன் என்ற வேதிப்பொருள் ரெட் கேண்டியில் மட்டுமல்லாது red velvet cake, red lipstick என பல பொருட்களில் நிறத்தின் அடர்த்திக்காக சேர்க்கப்படுகிறது. Potato chips. பெரும்பாலான மக்கள் தங்களது நேரத்தை சந்தோஷமாக செலவழிக்க திரைப்படத்தையும் உருளைக்கிழங்கு சிப்ஸையும் தேர்ந்தெடுப்பார்கள். உருளைக்கிழங்கு சிப்ஸில் பெருமளவில் சோடியம் மற்றும் கார்போஹைட்ரேட் மட்டும் உள்ளது என்று பலர் எண்ணுகின்றனர். ஆனால் இன்று கிடைக்கும் பல உருளைக்கிழங்கு சிப்ஸில் சோடியம் பைசல்பேட் என்ற வேதிப்பொருளும் அடங்கியுள்ளது. இது பொதுவாக பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க உபயோகிக்கப்படும் ஒரு வேதிப்பொருளாகும். மனிதர்களுக்கு இது மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு இதனை உபயோகிக்கலாம் என்று அரசு கூறியுள்ளது. இருப்பினும் இவை மனித உடலின் பல பாகங்களை பாதிக்கக்கூடியது. Processed bread. பதப்படுத்தப்பட்ட உணவு என்றாலே அதில் பல கெடுதல் இருக்கும் என அனைவருக்கும் தெரியும். ஆனால் ரொட்டி போன்ற உணவுகள் நீண்ட நாளானாலும் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? அதற்கு அதில் சேர்க்கப்படும் எல் சிஸ்டைன் என்ற பொருள்தான் காரணம். இந்த வேதிப்பொருளானது மனிதனின் முடிகளை டயாலிசிஸ் செய்து உருவாக்கப்படுகிறது. அமெரிக்காவில் வாத்துகளின் முடியிலிருந்து இவை தயாரிக்கப்படுகிறதாம். மனிதர்க்கு இவை மிகவும் தீங்கானவை என்று உணர்ந்த பல அரசு இதனை தடை செய்தாலும் அமெரிக்கா இன்னும் இதை தடை செய்யவில்லை.
சீவிங்கம். ஆராய்ச்சியாளர்களின் கருத்துப்படி மனிதன் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே சூவிங்கம்மை உபயோகித்துள்ளனர். ஆனால் தற்போது நாம் பயன்படுத்தும் சூவிங்கம் பண்டைய காலத்தில் இருந்த சூவிங்கம் போல இல்லை. அந்த காலத்தில் இயற்கையான முறையில் மரத்தின் ரெசின் மற்றும் சில பொருட்களை சேர்த்து உண்டாக்கினர். ஆனால் தற்போது அனைத்துமே சிந்தட்டிக் பொருளால் தான் தயாரிக்கப்படுகிறது. மேலும் தற்போதைய சூவிங்கம்மில் பாலி ஐசோ பியூட்டிலின் என்னும் வேதிப்பொருள் உள்ளதாம். இது பெரும்பாலும் ரப்பர் டியூப் தயாரிக்க பயன்படும் பொருளாகும். Chicken nuggets. இன்று பலருக்கு மெக்டொனால்ட்ஸ் மற்றும் பல ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் கிடைக்கும் சிக்கன் நகெட்ஸ் மிகவும் பிடித்தமானது. ஆனால் அது தயாரிக்கும் முறையினை கேட்டால் அதிர்ந்து போவீர்கள். முதலில் சிக்கனை ஒரு ராட்சச எந்திரத்தில் போட்டு நன்கு அரைத்து விடுகின்றனர். அதில் கோழியின் தலை, வாய், கண் என அனைத்துமே இருக்கும். அதன் பின் அமோனியாவில் அது கொதிக்க வைக்கப்படுகிறது. இதனால் பாக்டீரியா மற்றும் வைரஸ் அனைத்துமே கொல்லப்படுகிறதாம். அதன் பின் தயாரிக்கப்படும் நகட்ஸின் மேற்பகுதி பல பலவென இருக்க பல கெடுதல் விளைவிக்கக்கூடிய வேதிப்பொருட்களை பயன்படுத்துகின்றனர். நீங்கள் உண்ணும் சிக்கன் நகெட்ஸில் கோழியின் எந்த பாகம் இருக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. French fries. French fries என்பது உருளைக்கிழங்கை சீவி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பதாகும். ஆனால் மெக்டொனால்ட் போன்ற கடைகளில் அதோடு சில்லி புட்டி என்ற வேதிப்பொருளையும் சேர்க்கின்றனர். இது அதிகமான எண்ணெய் குடிப்பதை தடுக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் அமோனியம் சல்பேட் மற்றும் டிபிஹெச்கியூ போன்ற மோசமான வேதிப்பொருட்களையும் இதில் சேர்க்கின்றனர். இதெல்லாம் பெட்ரோல் தயாரிக்கும் நிறுவனத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாகும். சாக்லேட். உலகில் உள்ள மொத்த சாக்லேட் நிறுவனத்தில் பெரும் பங்கு வகிப்பது கேட்பரி நிறுவனம்தான். நம்மில் பலருக்கு கேட்பரி நிறுவனத்தின் சாக்லேட்டை பிடிக்கும். கேட்பரி நிறுவனமும் மிக தரமான அரசின் வழிகாட்டுதலின்படியே அனைத்து சாக்லேட்டுகளையும் தயாரிக்கின்றனர். ஆனால் அரசாங்க விதிமுறையில் ஒரு மோசமான விதி உள்ளது. அதன்படி நூறு கிராம் சாக்லேட்டில் ஒரு எலியின் முடியினை சேர்க்கலாமாம். ஆம், கேட்பரி மற்றும் பல சாக்லேட் நிறுவனங்கள் இந்த விதியினை பயன்படுத்தி சாக்லேட்டில் சிறிதளவு எலியின் முடிகளை சேர்க்கின்றனர். Soda machine. பல ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் சோடா மிஷின் கண்டிப்பாக இருக்கும். அதோடு பலருக்கு இந்த மிஷினில் இருக்கும் சோடா மட்டுமே பிடிக்கும். ஆனால் இதில் பல ஆபத்துகள் உள்ளன. என்னதான் சோடா மிஷினை நன்கு கழுவினாலும் ஒரு சில இடங்களில் பாக்டீரியா அப்படியே தான் இருக்குமாம். அதோடு ஐஸ் கட்டிகள் போடும் இடங்களில் அதிக அளவு வைரஸ்கள் இருக்குமாம். இதனால் தினமும் ஆரம்பத்தில் இந்த மிஷினில் இருந்து வெளிவரும் சோடாக்கள் வித்தியாசமான வாசனையோடு வருகிறதாம். இனியாவது இந்த சோடா மிஷினில் குளிர்பானங்கள் குடிப்பதை விட்டுவிடுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம கிரேசி டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.